அவர்கள் பார்த்த, சஹாபாக்கள் பார்த்த, நாங்கள் பார்க்கக்கூடிய கனவுகளை ஆறு பகுதிகளாக பிரிக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு கனவு மிக முக்கியமான கனவு. என்ன கனவு என்றால், நம் எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. இன்னும் சுவர்க்கம் நரகம் ஆரம்பிக்கப்படவில்லை. சுவர்க்கம் படைக்கப்பட்டிருக்கிறது, நரகம் படைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இன்னும் அவைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. அப்படியாக இருந்தால் இன்று, நேற்று, முந்த நாள், சென்ற வருடம் மௌத்தாகிறார்களே, இவர்களெல்லாம் எங்கு செல்கிறார்கள்? இதை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் காட்டினார். இந்த வாழ்க்கைக்கு சொல்லுவது ஆலமுல் பர்ஸக். என்ன சொல்றது? ஆலமுல் பர்ஸக். மௌத்திலிருந்து கியாமத் தொடங்கும் வரை, மௌத்திலிருந்து எதுவரைக்கும் கியாமத் தொடங்கினால் எல்லோரும் எழும்ப வேண்டும். அதிலிருந்து வாழ்க்கை வேறு. இரண்டாவது சூர் ஊதப்படும். ஊதப்பட்டதோடு எல்லோரும் எழும்பினால் அது கியாமத் ஆரம்பித்துவிடும். அதற்கு பிறகுதான் மஹ்ஷர் மைதானம், அதற்கு பிறகுதான் ஹவுதுல் கௌசர், அதற்கு பிறகுதான் மீசான், சிராத், கந்தரா, இதெல்லாம் கியாமத். இப்பொழுதுள்ள கேள்வி என்னண்டா, எங்களுடைய மூதாதையர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இன்று மக்ரிப் வரை மௌத்தாகி அடக்கம் செய்யப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் எங்கிருக்கிறார்கள்? இதில் அல்லாஹ் ஒரு பகுதியினர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கனவில் அல்லாஹ் காட்டினார். எங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னாலும் தஃசீரில் சுருக்கமாக நாம் பேசியிருக்கிறோம் ரூஹுகளை பற்றி. ரூஹுகள் உலகத்திலிருந்து பிரிந்து ஐந்து இடங்களுக்கு செல்கிறது. ரூஹுகள் ஐந்து இடங்களுக்கு செல்கிறது. சுருக்கமாக முதலாவது நபிமார்களுடைய பரிசுத்தமான ரூஹ். நபிமார்களுடைய பரிசுத்தமான ரூஹ் இல்லியீன் என்ற இடத்துக்கு செல்கிறது.
இரண்டாவது சுஹதாக்களுடைய ரூஹ், அல்லாஹ்வுக்காக உயிர் கொடுத்த சுஹதாக்களுடைய ரூஹ். இந்த ரூஹுகள் அல்லாஹ் ஒரு பறவைக்குள் போடுகின்றான். அந்த ரூஹ் சுவர்க்கத்திலே பழங்களை சாப்பிடுகிறது. அல்லாஹுடைய அர்ஷிலே கூடுகள் இருக்கிறது. அந்த கூடுகளில் தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது, இந்த உலகத்தில் வாழும் பொழுது முஃமின்களாக வாழ்ந்த மனிதர்களுடைய ரூஹ். இவர்களுடைய ரூஹுகளை அல்லாஹ் சுவர்க்க மரத்திலே, மரத்துடைய கம்புகளிலே, சொர்க்க மரம் என்று சொல்லும் பொழுது இவ்வளோ பேருடைய உயிரும் இருப்பதற்கு அவ்வளோ மரம் இருக்குதா? சொர்க்கத்திலே ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்துடைய பேர் ஷஜரத்துல் ஹுல்த். அந்த மரத்துடைய நிழல் நூறு வருடம் பிரயாணம் செய்தாலும் நிழலை தாண்ட முடியாது. அந்த மர கம்புகளில் பறவைகளுக்குள் போடப்பட்டு முஃமின்களுடைய ரூஹுகள் இருக்கிறது. இது மூன்றாவது. நாலாவது, இந்த உலகத்தில் பாவம் செய்துவிட்டு மௌத்தானவர்கள், ஆனால் முஸ்லிம். ஆனால் யாரு? முஸ்லிம். தெரியுமே, தொழாம இருக்கிறாங்க, ஜகாத் கொடுக்காம இருக்கிறாங்க, வட்டியோடு இருக்கிறாங்க, பொய். இவர்களுடைய ரூஹ் எங்க இருக்கிறது? அதைத்தான் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கனவிலே காட்டினார். சரி, அதைத்தான் நாங்க பார்க்க போறோம். ஐந்தாவது வகையான ரூஹ் காஃபீர்களுடைய ரூஹ். காஃபீர்களுடைய ரூஹ் எங்க இருக்குது? சிஜ்ஜீன் இருக்குது. ஏழு பூமிக்கு கீழே ஜெயில் இருக்குது. அந்த ஜெயில ரூஹ் இருக்குது. இவ்வாறு ஐந்து வகையான ரூஹ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கனவில் காட்டியது நாலாவது வகையான ரூஹுகள். உலகத்தில் பாவம் செய்த, தௌபா செய்யாமல் மரணித்த பாவிகள், ஆனா முஸ்லிம். கியாமத்து வரைக்கும் எங்க இருக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வளம் என்னண்டா, சுபக தொழுதுட்டு சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, சஹாபாக்களே உங்களை யாரும் கனவு கண்டீங்களா? இமாமுடைய பொறுப்பு, பள்ளிவாசலுக்கு இமாமா எடுக்கிறோமே, ஒரு பள்ளியுடைய இமாம் சுபகுடைய தொழுகையை முடிச்சிட்டு பொதுமக்கள்கிட்ட கேட்கணும், கனவு கண்டீங்களா? அப்ப கனவு கண்டிருந்தா சொல்லுவாங்க, இமாம் விளக்கம் சொல்லும். அந்த தகுதியில உள்ளவர் தான் இமாமாக பள்ளிவாசலுக்கு வரணும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யாரும் கனவு கண்டீங்களா? யாருமே அந்த இரவு கனவு காண இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு கனவு கண்டேன். நீங்க கனவு சம்பந்தமாக தேடும் பொழுது இந்த கனவுதான் உங்களுக்கு பெரிய கனவாக ஹதீஸ்கள்ல கிடைக்கும். இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க சமுரத்து இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை கனவிலே ரெண்டு பேர் வந்தார்கள். இரண்டு பேர் வந்து என்னை எழுப்பி அழைத்து சென்றார்கள். நடந்து போறோம் நாங்க மூன்று பேரும். அப்படியே நடந்து போகும் பொழுது ஒரு இடத்துல என்ன நிறுத்தினார்கள். ஒரு மனிதன் படுத்துக் கொண்டிருக்கிறார். நான் கனவுல பார்க்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இன்னொரு மனிதன் அவனுக்கு பக்கத்துல நிற்கிறார். அந்த மனிதன் என்ன செய்கிறான்? பெரிய ஒரு கல் எடுத்து இவன் தலையில அடிக்கிறார். இவனுடைய தலை அப்படியே நொறுங்குது. தலை நொறுங்கியதோடு கல் மத்த பக்கம் போயிடுச்சு. திரும்ப இவன் போய் அந்த கல்லை எடுத்து வருவதற்கிடையில் நொறுங்கிய தலை சரியாகி விடுகிறது. நொறுங்கிய தலை சரியாகி விடுகிறது. திரும்ப அதே மாதிரி செய்கிறார், அடிக்கிறார் கல்லால, தலை அப்படியே உடையுது, கல்லு போய் விழுகுது. அவர் கல் எடுக்க போறார், கல் எடுத்து வாரதுக்கிடையில் தலை சரியாகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே கேட்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ், இது யார் ரெண்டு பேரும்? இந்த ரெண்டு பேர்ட்ட கேட்கிறார், இந்த ரெண்டு பேரும் யாரு? தலையை உடைக்கிறதும் உடப்படுறதும். கூட்டிட்டு போன ரெண்டு பேரும் சொன்னாங்க, இன் தலிக், நடங்க. நான் எவ்வளவு விஷயம் பார்க்கிறேன், இன் தலிக், நடங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரோடு திரும்ப நடக்கிறார். இது நடந்து நடந்துதான் கனவு நடக்கும். ரெண்டாவது அப்படியே போனா ஒரு மனிதன் அப்படியே படுத்து கிடக்கிறான். ரெண்டாவது கனவு. அதுக்கு பக்கத்துல ஒரு மனிதன் இரும்பாலான ஒரு ஆயுதத்தை வைத்திருக்கிறார். கலூபும் மின் ஹதீத். என்ன செய்யறான்டா, அந்த இரும்பாலான ஆயுதத்தால இந்த பக்கத்தால குத்துறார், இந்த பக்கத்தால வெளிவருது ஆயுதம். ஒரு சைடால குத்தினதோடு பிடரியால மத்த சைடு வெளிவருது ஆயுதம். திரும்ப மேலிருந்து கீழே குத்துறார், தலையிலிருந்து கீழே.
இப்ப இவர் சொல்றார், இந்த சைடால குத்தி இங்கால எடுக்கிறதுக்கு இடையில இது சரியாகுது, திரும்ப இங்கால குத்தும் பொழுது இங்க சரியாகுது. இவ்வாறு குத்தியும் எடுத்துக்கொண்டும் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் இது? சுப்ஹானல்லாஹ், மாஹாதான், ரெண்டு பேரும் யார்? கூட்டிட்டு போன ரெண்டு பேரும் சொன்னாங்க, இன்தலிக், நடங்க. கனவுலே போகுது இப்ப. இன்தலிக், நடங்க போவோம். மூணாவது நிகழ்வு பார்க்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன்னூர். தன்னூர் என்றா அடுப்பு, ரொட்டி சுடுற அடுப்பு, சின்ன மேல ஓட்டை இருக்கும், அப்படியே விசாலமான அடுப்புக்கு சொல்ற தன்னூர். ஒரு தன்னூர் அடுப்பு, அதுக்கு கீழ இருந்து சத்தம் வருது, உள்ளுக்கு இருந்து. நபி அவங்க அந்த அடுப்பை பார்க்கிறாங்க, சத்தம் வருது. அங்க பார்த்தா அந்த அடுப்புக்குள்ள ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருக்கிறார். ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருக்கிறாங்க அடுப்புக்குள்ள. கீழே நெருப்பு பத்து. எப்ப நெருப்பு பத்தி மேல வருதோ உடனே என்ன செய்யறாங்க, இவங்க எல்லாம் மேல ஓடி வராங்க சத்தத்தோட. நெருப்பு அணைந்ததோட கீழே போறாங்க. இது மூணாவது நிகழ்வு நடக்குது கனவுல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போன ரெண்டு பேர்ட்டையும் கேட்டாங்க, இவங்க யார்? எவ்வளவு நேரம் கனவு போகுது, எங்களை கனவு கண்ட மறந்துடும் சில நேரம், சுபோல் எழும்பக்கொலே மறந்திருக்கும் கனவு. ஏன்னா நபிமார்களுடைய கனவு உண்மை. அல்லாஹ் ஒரு நிகழ்வை காட்டுறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கனவு அல்லாஹ் காட்டார். இது மூன்றாவது விடயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ரெண்டு பேரும், இன் தலகா, சரி நடங்க போவோம், அடுத்த நிகழ்வை பார்க்க போவோம். அப்படியே போனா ஒரு ஆறு, நாலாவது கனவு, ஒரு ஆறு. ஃபஅதைனா அலா நஹ்ரின் சொல்றாங்க, அந்த அந்த ஆறு இரத்த ஆறு, கனவுலே இரத்த ஆறு. அந்த ஆற்றிலே ஒரு மனிதன் நீந்து கொண்டிருக்கிறார். அந்த இரத்த ஆற்றுல ஒருவன் என்ன செய்யறான், கனவுல நீந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆத்து நடுவுல ஒரு மனிதன் இருக்கிறான். அவனிடம் அதிகமான கற்கள் இருக்கு, அவனிடம் அதிகமான கற்கள் இருக்குது. இந்த நீரவன் என்ன செய்கிறான், கரையை அடைய ஆரம்பித்ததோடு நடுவுல கல்ல வச்சு கொண்டிருக்கிறாரே இவர் அவன் வாய்க்கெறிகிறார் கல்லால், வாய்க்கு தான் கல்லறார். உடனே இவன் கீழே விழுகிறான், திரும்ப ரத்தத்தை நீறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத பார்த்துட்டு கேட்டாங்க, மஹாதானி, இது நாலாவது நிகழ்வை கண்டுட்டாங்களே, இந்த ரெண்டு பேரும் யார்? சொன்னாங்க, இன்தலிக். திரும்பியும் அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, வாங்க போவோம், வாங்க போவோம். அப்படியே போனா ஒரு மனிதர், பார்க்கிறதுக்கு அலங்கோலமான மனிதர், பார்க்கிறதுக்கு அலங்கோலமான மனிதர், அவரை சுத்தி அப்படியே நெருப்பு பத்த வச்சு கொண்டிருக்கிறார், நெருப்பு எரியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாஹாதா, இவர் யாரு? திரும்பியும் சொன்னாங்க, கூட்டிட்டு போன ரெண்டு பேரும், இன்தலிக், நடங்க போவோம். அஞ்சாவது நிகழ்வை கண்டுட்டாங்க. ஆறாவது நிகழ்வு இன்னும் விளக்கம் வரல, கனவு அவரே சொல்லலையே, கூட்டிட்டு போன ரெண்டு பேருமே சொல்லல என்னன்னு. ஆறாவது நிகழ்வாக ஒரு பெரிய ஒரு தோட்டம், ரௌபா. அந்த தோட்டத்திலே எல்லா வகையான பூக்களும் இருக்குது, ரபியா. அந்த தோட்ட நடுவுல ஒரு உயரமான மனிதர் இருக்கிறார். தோட்ட நடுவுல உயரமான மனிதர் இருக்கிறார். அவருடைய வான் தலை வானத்துக்கிட்ட நீளமா இருக்குது, கனவுலே பார்க்கிறார். அவரை சுத்தி பிள்ளைகள் இருக்குது, சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவரை சுத்தி இருக்குது. சொல்றாங்க, மாஹாவுலா, நபி அவங்க கேட்டாங்க ரெண்டு பேர்ட்ட, இவங்க யாரு, இந்த பிள்ளைகள், இவர் யார்? கூட்டிட்டு போன ரெண்டு பேரும் சொன்னாங்க, நடங்க, என் தொலை. நடக்கிறாங்க. நடந்தா பிரம்மாண்டமான ஒரு தோட்டம், ஏழாவது கனவு, பிரம்மாண்டமான ஒரு தோட்டத்தை அடைகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது போல ஒரு தோட்டத்தை நான் வாழ்க்கையில கண்டதில்லை, பிரம்மாண்டம், அழகு. சொன்னாங்க ரெண்டு பேரும், இதுல ஏறுங்க மேல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஏறுறாங்க. தோட்டத்துக்கு மேல ஏறினா ஃபந்தஹைனா இலா மதீனத்தின் மப்னியத்தின் பிலபனின் பிலபினின் ذهபின் வலபினின் ஃபித்தா. தோட்டத்துல மரம், மரத்துக்கு மேல ஏறின ஒரு சிட்டி ஒன்று இருக்குது, ஒரு நகரம் ஒன்று இருக்குது. அந்த நகரத்தில் எல்லாமே தங்கத்தால் கட்டப்பட்ட வீடுகள், ஒரு நகரம். இன்னொரு வெள்ளியால கட்டப்பட்ட செங்கல், தங்கம், வெள்ளி. சொல்றாங்க, அதனுடைய வாசலுக்கு போனேன் நான், அதை திறந்தோம், திறந்ததோட உள்ளுக்கு நுழைந்தோம். அங்க போனா சில மனிதர்கள் அழகானவர்கள், சில மனிதர்கள் அழகு குறைந்தவர்கள்.
அழகு குறைந்தவர்களை அந்த ஆறொன்றுல போடப்படுகிறது, அவங்க அழகானவர்களாக மாறி வருகிறார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, பாக்குறாங்க, அங்க ரெண்டு ஹதீஸ் கலந்ததாக வருகிறது. அந்த இடத்துல பாக்குறாங்க, வயதாளிகள், வாலிபர்கள் எல்லாருமே அந்த சொர்க்கத்துல இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ரெண்டு பேரும் சொன்னாங்க, மேல ஏறுங்க, இன்னும் போங்க. மேல போனா அங்க இருக்கிறாங்க வாலிபர்கள் மாத்திரம் இருக்கிறாங்க அந்த சொர்க்கத்தில். அதையும் பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டாங்க, சரி, இந்த ராவெல்லாம் இரவெல்லாம் என்ன சுத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே, விளக்கத்தை சொல்லுங்க முதலாவது. இப்ப அந்த ரெண்டு பேரும் விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொன்னாங்க, நான் ஜிப்ரீல், இவர் மீகாயில். யார் கூட்டிட்டு போய்க்காங்க கனவை காட்ட? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். சரி, முதல் முதலாக நீங்க பாத்தீங்களே தலை உடபடைதே கனவுல, தலை உடபடைதே, இவர் யார் தெரியுமா? குர்ஆன் கொடுக்கப்பட்ட ஒரு ஆள். அல்லாஹ் அவருக்கு குர்ஆனை கொடுத்தார். அவர் குர்ஆனை ஓதாம ஃபர்து தொழுகைகளை கூட தொழாம தூங்குற ஒரு ஆள். இவர் மௌத்தானா கியாமத்துடைய நாள் வரைக்கும் இவர தலை உடைக்கப்படும். இதுதான் அல்லாஹ் காட்டினான் பர்ஸக்ல என்ன நடக்கு. இரண்டாவது மனிதர் நீங்க பாத்தீங்களே இரும்பு குத்தப்படுது, இவர் யார் தெரியுமா? இவன் தான் பொய்யன், மீடியா, பொய் மீடியாக்கள், பொய்ய ஒன்றை சொல்லுவான், உலகத்துக்கு போய்த்திரும். இவன் மௌத்தானா இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை இதுதான், அந்த இரும்பு கம்பியால் அவனுக்கு குத்தப்படும். இது எதுவரைக்கும் நடக்கும்? கியாமத்து வரைக்கும் நடக்கும் இந்த வேதனை. சொன்னாங்க. மூணாவது நீங்க பாத்தீங்களே அடுப்பு தன்னூர், ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருக்கிறாங்க, கீழே நெருப்பு பத்துது, இதுதான் விபச்சாரிகள், உலகத்துடைய ஜுனாத். நாலாவது நீங்க பாத்தீங்களே ஒரு மனிதன் இரத்த ஆறுல நீந்து கொண்டிருக்கிறார், இன்னொரு மனிதனுடைய வாய்க்கு கல்லறிகிறான், இவன் தான் ஆக்கிலுர் ரிபா, உலகத்தில் வட்டி சாப்பிட்டவன்.
ஐந்தாவது, நீங்க பாத்தீங்களே அந்த நெருப்ப மூட்டி கொண்டிருந்தாரே, அவர்தான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். அவர்தான் யாரு? மாலிக் அலைஹிஸ்ஸலாம், நரகத்துக்கு பொறுப்பானவர். ஆறாவது, ஒரு நீண்ட மனிதர் ஒரு கார்டன்ல பாத்தீங்களே, அவரை சுத்தி பிள்ளைகள் இருந்ததே, அந்த மனிதர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவரை சுத்தி பிள்ளைகள் இருந்ததே, அந்த பிள்ளைகள் தான் எங்களுடைய சின்ன வயசுல மௌத்தாகுதே பிள்ளைகள், எந்த பாவமும் செய்யாமல் பிறந்ததோட மௌத்தாகிறது, வகுத்துக்குள்ள மௌத்தாகி பிறக்கிறது. இந்த பிள்ளைகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம சுத்தி இருக்கும். கியாமத்து வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வச்சு கொண்டே இருப்பாங்க. அடுத்தது சொன்னாங்க, நீங்க யா ரசூலல்லாஹ், முஷ்ரிக்கீங்களுடைய பிள்ளைகளும் அவனத்தை இருக்குமா? முஸ்லீம்களுடைய பிள்ளைகள் சார் சொன்னாங்க, முஷ்ரிக்கீங்களுடைய பிள்ளைகளும் அங்க இருக்கு. ஏன்னா பாவம் செய்யாத பிள்ளைகள், அந்த பிள்ளைகளும் அங்க இருக்கு. அடுத்தது எட்டாவதாக, அரவாசி முகம் அழகு, அரவாசி முகம் அழகு குறைந்தது இருக்குதே, அவங்கதான் நல்ல அமல்களோட கெட்டதை செய்தவர்கள். அல்லாஹ் அவங்களை சில நேரம் மன்னிச்சிருவார். ஒன்பதாவதாக, நீங்க போனீங்களே பெரிய ஒரு நகரம், தங்கத்தால வெள்ளியால கட்டப்பட்டது, அதுதான் ஜன்னத்து அதுனண்ட சுவர்க்கம். ஜன்னத்து அதுனண்ட சுவர்க்கம். பத்தாவதாக, நீங்க பாத்தீங்களே முதல் சொர்க்கத்தில வாலிபர்கள் வயோதிபர்கள் எல்லோருமே இருந்தாங்களே, அதுதான் பொதுவான சுவர்க்கம், எல்லாரும் நுழையிற சொர்க்கம். அதற்கு பிறகு பார்த்தீங்களே பன்னெண்டாவதாக வாலிபர்கள் மாத்திரம் இருந்தார்களே, அதுதான் சுகதாக்களுடைய சுவர்க்கம் அப்படின்னுட்டு அங்கிருந்து அந்த சொர்க்கத்திலிருந்து காற்றாங்க கொஞ்சம் மேல பாருங்க, அப்படியே மேல பார்க்கிறாங்க ஒரு மேகம். சொன்னாங்க, அதுதான் உங்களுடைய சுவர்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ரெண்டு பேரையும் பார்த்து, விடுங்களை நான் போக போறேன் இந்த சொர்க்கத்துக்கு. அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, இல்ல இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது உங்களுக்கு வாரத்துக்கு, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது இந்த வாரத்துக்கு அப்படின்றதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணை திறந்துட்டாங்க. கனவு. இது என்ன கனவு என்றால், இது ஆலமுல் பர்ஸக் சம்பந்தமான கனவு. பாவிகளுக்கு என்ன நடக்குது? பாவிகளுக்கு முஸ்லிமா வாழ்ந்தார், ஆனா பாவம் செய்தார். இவங்களுக்கு என்ன நடக்குது என்பது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கனவு.